பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன் அரிசிமா கோதுமைமா அவிச்சமா போட்டு மூணு விதமானமா போட்டு இடியப்பம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்காயும் பெரிய நெத்தலி போட்டு ஒரு கருவாட்டு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கு இடியப்பத்துக்காக. அதோட வந்து நெத்தலி பொரியல். இதுதான் இன்றைய சாப்பாடு. வீடியோ வந்து உள்ளே போட்டிருக்கிறேன், எப்படி செய்கிறேன்னு சொல்லி உள்ளே பாருங்க. வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரன். இன்றைக்கு வந்து இடியப்பம் இடியப்பம் மூன்று விதமான மாவில் செய்ய போகிறேன். அதாவது வந்து குரக்கன் மா ஒரு கப், அரிசி மா ஒரு கப், அவிச்ச கோதுமை மா ஒரு கப். அதை மூண்டையும் போடுவோம். முதல் இந்த மாதிரி மூண்டையும் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி உப்பு, சரியா? அதை போட்டு வடிவாக ஒரு கிளறு கிளறி போட்டு, இது உப்பு வந்து அந்த மாமாரி உப்பு தானே, அதால் வந்து இந்த மாதிரி இதை கலக்கி போட்டு இப்போ தண்ணி விட்டு குழைப்போம். தண்ணி வந்து நான் அந்த எண்பது டிகிரியில் வச்சுருக்கிறேன். நூறு டிகிரின்னு சொன்னால் ஃபுல்லாக சூடாக இருக்கும், எண்பது டிகிரி. நூறு டிகிரின்னு சொன்னால் கொஞ்சம் பச்சை தண்ணி கலக்கணும். இது எண்பது டிகிரின்றதுனால அப்படியே ஊற்றலாம், சரியா? இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டேன். கலந்து போட்டு இப்போ வந்து இந்த சுடு தண்ணியை வந்து அளவான சுடு தண்ணி இதை விட்டு இப்போ வந்து இந்த இடியப்பத்துக்கு மாவை குழைச்செடுப்போம். குழைச்செடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல அளவாக குழைச்சி எடுத்தாச்சு. ஆக தண்ணியாகவும் இல்லாமல் ஆக இறுக்கமாகவும் இல்லாமல் இந்த இந்த பதம் இருக்கணும். மற்றது என்ன சொன்னால் குரக்கன் மாவும் அரிசி மாவும் போடைக்குள்ள வந்து கொஞ்சம் உதிர்ற தன்மையாக இருக்கும் இடியப்பம் அவிக்கும் போது. அதில் வந்து கோதுமை மாவு கொஞ்சம் கலக்கும் போது அதே அளவு கணக்காக இருக்கும். அதோட வந்து சத்தானது தானே. இப்போ இந்த மாதிரி செய்யக்கலாம் நல்லா இருக்கும். வாங்க செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் வந்து புளிய போகிறேன். நல்லா பதமாக வருமான்னு நினைக்கிறேன். புளிஞ்சு பார்ப்போம். ஏன்னா குரக்கனும் அரிசி மாவும் சேர்ந்தது சத்தாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கோதுமை கலந்ததுனால இது பாருங்க நல்லா வருமான்னு நினைக்கிறேன். சரியா வருது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடியப்பத்தோட நல்ல கருவாட்டு குழம்பு, பெரிய நெத்தலி கருவாடு இருக்குது, அதுதான் குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காயும் போட்டு ஒரு குழம்பு, தண்ணி குழம்பா வச்சா இடியப்பத்துக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு சம்பல் இல்லை, தனியாக கருவாட்டு குழம்பும் இடியப்பமும் அருமையாக இருக்கும்.
இறுக்கமாக வச்சா தெரியாது, இடியப்பத்துக்கு கொஞ்சம் தனித்தன்மையாக இருக்கணும். அதுதான் இனி செய்து போட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இடியப்பம் புழிஞ்சாச்சு. இனி வச்சு இறக்க வேண்டியதுதான். பாருங்க, ஒரு சின்ன ஒரு இடியப்பம் இது நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். இடியப்பம் நல்ல பஞ்சு மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இடியப்பத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. கருவாடு குழம்புக்கு அருமையாக இருக்கும். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன்மா அரிசிமா கலந்ததுனால இன்னும் நல்லா இருக்கும். கோதுமா கொஞ்சமாக தான் கலந்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட இடியப்பம் பாருங்க. குரக்கன், அரிசிமா, கோதுமைமா மூன்றும் ஒரே அளவில் போட்டு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ ஒரே அளவில் போட்டு செய்து பாருங்க. சத்தாவும் இருக்கும், நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். அதையும் செய்து போட்டு காமிக்கிறேனே. நான் ஒரு இந்த நான் எடுத்த மாவுக்கு வந்து ஒரு முப்பது இடியப்பம் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் அவிச்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். பெரிய கரண்டியாக ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு கருவாடு வந்து நான் வந்து ரெண்டு நேரம் இளஞ்சூடு தண்ணியில் கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு கழுவி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அப்படியே பிரட்டி வச்சிருக்குது. இதை வந்து முதல்ல கொஞ்சம் பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா பொரிய தேவையில்லை, ஓரளவு பொரிஞ்சா காணும். அப்போ பொரிச்சு எடுத்துருவோம் முதல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிய விடாமல் இந்த கணக்கில் எடுத்துருவோம். அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இப்போ இதை எடுத்து போட்டு இதே சட்டியில் வந்து மற்ற எல்லாத்தையும் தாளிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அடுப்பை குறைச்சி விட்டு அதே சட்டியில் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு, நான் நல்லெண்ணெய் தான் செய்ய போகிறேன், நல்லா இருக்கும். ஒரு அரைக்கரண்டி நச்சீரகம், ஒரு அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு அரைக்கரண்டி வெந்தயம். சரி, அதை போட்டுட்டு ரொம்ப இலை இருக்குல்ல, அது ஒரு நாலு துண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை, பச்சை மிளகா, தோட்டத்து மிளகா அவ்வளோ உரைப்பில்லை. நான் ஒரு அஞ்சு ஆறு மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். அதோட வந்து இப்போ வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அதை போடுவோம். இவ்வளோத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் கிளறி விடுவோம். இந்த கருவாடை பொரிச்சதுனால அந்த எண்ணெய் வந்து அது இன்னும் நல்லா இருக்கும். அந்த வெங்காயத்துக்கு இந்த கருவாட்டில் உப்பு குறைவு, அதனால் வந்து நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். ஒரு கிளறி போட்டு ஒரு ஐம்பது வீதம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது வீதம் வதங்கிருச்சு. இதில் வந்து நான் வந்து பெரிய அந்த மேச கரண்டியால் ஒரு அரை கரண்டி உப்பு போடுறேன். தேவையான சொன்னால் அப்புறம் பார்த்து போடலாம். கருவாட்டில் ஓரளவு உப்பு இருக்குது, நல்லா இல்லை உப்பு. அந்த நெத்தலி, பெரிய நெத்தலி நல்லா இருக்குது, பொரிச்ச நான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து முருங்கைக்காய் இருக்குல்ல, முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி கீறி போட்டு இதையும் போட்டு இது வந்து இருக்க வடிவாக கிளறி போட்டு இந்த முருங்கைக்காயை வந்து ஒரு மூன்று நிமிஷம் மூடி விட போகிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு, நான் ஒரு மூன்று பூண்டு நசுக்கி இப்படி மாதிரி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போடுவோம். உள்ளி அதையும் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து கிளறி போட்டு ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை மிதமான சூட்டில் விடுவோம். மூடி விட்டு மூன்று நிமிஷமாச்சு. மிதமான சூட்லாம் விட்டு நான் அப்போ அந்த வெங்காயம் எல்லாம் அப்படியே நைஸாக வதங்கி வரும். அப்புறம் வந்து அந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம், ஓரளவு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி அதை போட்டுருவோம். அதே முறுக்கா இந்த மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். சரியா? ஒரு நிமிஷம் ஆச்சு. முருங்கைக்காயும் ஓரளவு வெந்துருச்சு, தக்காளியும் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் தூள் நீங்கள் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ பார்த்து போடுங்க. நான் பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் குழம்பு தன்மையாக வைக்க போகிறேன், ஒரு தண்ணி குழம்பு மாதிரி. அதால் வந்து ஓரளவு தான் போடுறேன். ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் அதை போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து இந்த பொரிச்சு வச்ச கருவாடு இருக்குல்ல, அதை போட்டுருவோம். சரியா? போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு கிளறி விடுவோம். அப்போ இந்த தூள் எல்லாம் வந்து கருவாடில் சேர்ந்துடும், நல்லா இருக்கும். நான் அந்த புளி கரைச்சி வச்ச புளி இருக்குல்ல, அதை விட போகிறேன். விட்டுட்டு வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு இதோட வந்து தண்ணி விட போகிறோம். இப்போ இந்த அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே கிடக்குது. இப்போ வந்து அந்த புளியும் வந்து எல்லாம் வந்து இந்த கருவாடோடையும் முருங்கையோட சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நான் தண்ணி விட போகிறேன். ஓரளவு விட போகிறேன். ஏன்னு சொன்னால் இடியப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணி தன்மை தேவை. நான் இதால் வந்து ஒரு கர ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கப் விட்டு நான் ஓரளவு தண்ணி இங்கே பாருங்க. இதோட வந்து அப்புறம் வந்து தேங்காய் பால் விடைக்கல கணக்காக இருக்கும். இப்போ கொஞ்சம் அடுப்பை கூட்டி விட்டு மூடி விடுவோம். ஒரு மறுபடியும் ஒரு மூன்று நிமிஷம் அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். மூன்று நிமிஷம் ஆச்சு. பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி கருவாடு குழம்பு. நான் கொஞ்சம் தண்ணியை தான் வைக்கிறேன்னு சொன்னால் இடியப்பத்தோட சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து தேங்காய் பால் விட போகிறோம். தேங்காய் பால் வந்து நான் வந்து அந்த கெட்டியான பாலுக்குள்ள வந்து தண்ணி கலந்து கொஞ்சம் கூட விடுறேன்.
அப்போ குழம்பு வந்து கொஞ்சம் தாராளமாக இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து இந்த மாதிரி இனி மூட தேவையில்லை. ஒரு திறந்தபடி ஒரு மீ மீடியம் சூட்டில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே கொதிக்க விட்டுருவணும். அப்புறம் வந்து அடுப்பை நிப்பாட்டி போட்டு மூடி வச்சுருங்கோ. ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்கோ. அப்போ தான் அந்த கருவாடு உள்ளே ஊறி போய் நல்லா இருக்கும். அடுப்பு நிப்பாட்டிட்டேன். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பெரிய நெத்தலி கருவாடு, நல்ல சுத்தமான கருவாடு, நல்லா இருக்குது. பொரியலும் அருமையாக இருக்குது. பாருங்க, இந்த பதத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் இடியப்பத்துக்கு நல்லா இருக்கும். இதை வந்து நான் இப்போ ஒரு இப்படி அடுப்பை நிப்பாட்டியாச்சு. ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடக்கல நல்லா கருவாடெல்லாம் ஊறி போயிருக்கும். முருங்கைக்காயும் சேர்ந்து ஊறி இருக்க நல்லா இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் காட்டுறேன். அருமையான இடியப்பம், அதோட வந்து நெத்தலி பொரியல், அதோட வந்து முருங்கைக்காய் போட்டு அருமையான பெரிய நெத்தலி போட்டு குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கு. சூப்பராக இருக்கும். இடியப்பத்துக்கு வித்தியாசமாக சம்பல் இல்லாமல் சொதியும் இல்லாமல் இன்றைக்கு இப்படி செய்திருக்கு. செய்து பாருங்க, அவ்வளோத்துக்கு நல்லா வந்திருக்கு. ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.